விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சில தெரிவுகள் மற்றும் ஜனாதிபதியினுடைய உரை, அதே போல வெள்ளி மற்றும் பித்தளை கதவுகளுக்கு இடையிலே நடந்த மிக முக்கியமான வரலாற்றினுடைய சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு, இவை பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக கலாநிதி அசோக ரன்வல இன்று காலை பாராளுமன்றத்தினுடைய முதலாவது சபை நடவடிக்கையாக தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் வைத்தியர் ரிஸ்வி ஸாலிஹ் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து குழுக்களினுடைய பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டார். அதே போல அதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சியினுடைய பிரதான கொறடா, அதற்கு முன்பதாக சபை முதல்வராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சியினுடைய பிரதம கொறடாவாக ஆளும் கட்சியின் பிரதம கொறடா பதவிக்கு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாஸ் அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரியாசன உரை என்று இப்போதைய காலகட்டத்தில் அதனை சொல்ல முடியாது. எழுபத்தெட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சீர்திருத்தத்திற்கு பிறகு, ஏனென்றால் அதற்கு முன்னர் புதிதாக பாராளுமன்ற அமர்வு துவக்கப்படுகின்ற போது ஆளுநர் அதனை சமர்ப்பிப்பார், அல்லது அறிக்கையை வெளியிடுவார். அதன் காரணமாக அது அவ்வாறு குறிப்பிடப்பட்டது. அதன் பிறகு ஜனாதிபதி அதனை வழங்குவதால், சமர்ப்பிப்பதால் ஜனாதிபதி உரையென்றானது. ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார் தன்னுடைய கொள்கை பிரகடனங்களை வழங்குவதற்காக. குறிப்பாக இதன் போது சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவங்கள் நிகழாமை இருந்தது. அதற்கு சில காரணங்கள் இருந்தன. அது தொடர்பான தகவல்களை இப்போது உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் ஜெஃப்ரி பாபா அவர்களால் வடிவமைக்கப்பட்ட இலங்கையினுடைய பாராளுமன்றம் வெஸ்ட்மினிஸ்டர் முறைமையினுடைய மிக பழைய ஒரு பாராளுமன்றம் என்று கூறப்படுகிறது. உலகத்தினுடைய மிக பழமை வாய்ந்த பாராளுமன்றங்களுடைய இலங்கையினுடைய பாராளுமன்றம் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்த போது சபாநாயகரினுடைய சபாநாயகர் ஆசனம் நீக்கப்பட்டு சம்பிரதாயபூர்வமாக ஜனாதிபதியினுடைய ஆசனம் அங்கே வைக்கப்பட்டது. பொதுவாக ஜனாதிபதிகளினுடைய இலட்சணைகள் அங்கே பொறிக்கப்பட்ட ஆசனம் தான் இருக்கும் என்றாலும் இதுவரை ஜனாதிபதிக்கு ஒரு தனியான கொடி இன்மை, இலட்சணை இன்மை காரணமாக தேசிய இலட்சணை தான் அங்கு பொறிக்கப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த போது அவரும் ஜனாதிபதி கொடியை ஏற்கவில்லை. இந்த நேரத்திலே ஜனாதிபதி தன்னுடைய கொள்கை பிரகடனங்களை நாட்டுக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இந்த இதன் போது ஜனாதிபதியினுடைய வருகை இடம்பெற்ற போது சில முக்கிய நிகழ்வுகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி பாராளுமன்றத்தினுடைய பித்தளை மற்றும் வெள்ளி கதவுகளுக்கிடையில் பொதுவாக வருகின்ற போது, ஒரு பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் ஒன்றை ஆரம்பிக்கின்ற போது, அதாவது பொதுவாக ஜெயமங்கல கீதம் இசைக்கப்படும் சம்பிரதாயபூர்வமாக. அதனைத் தொடர்ந்து அங்கே பிரதம கொறடா ஜனாதிபதியாக இருப்பவரை அழைத்து சென்று பாராளுமன்றத்தினுடைய வரவேற்பு மண்டபத்திலே சில வினா நிமிடங்கள் தரிக்க வைத்து பிறகு படைக்கல செய்விதர், பிரதி படைக்கல செய்விதர், உதவி படைக்கல செய்விதர் முதலான அந்த குழுக்களினுடைய உதவியோடு பாராளுமன்றத்தினுடைய சபை மண்டபத்துக்கு சென்று அங்கே தன்னுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிப்பார். ஆனால் இன்று அந்த பித்தளை வெள்ளி கதவுகளுக்கிடையிலே பித்தளை வெள்ளி கதவுகளுக்கிடையிலே ஜனாதிபதி தரித்து நிற்காமையை காணக்கூடியதாக இருந்தது. அங்கு அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை. எனவே அது சம்பிரதாயபூர்வமாக இடம்பெறுகின்ற நிகழ்வுகள் என்று அங்கு இடம்பெறவில்லை, மிக எளிமையாக இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இராணுவ மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்படும், இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இன்று எதுவுமே இடம்பெறவில்லை என்பது மிக முக்கியமான விடயம். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி பாராளுமன்ற சபைக்குள் வந்தார். கோரம் ஒழிக்கப்பட்டதன் பிறகு அவர் தன்னுடைய சம்பிரதாயபூர்வ ஜனாதிபதி கொள்கை பிரகடனத்தினை சபைக்கு சமர்ப்பித்தார். இதுதான் இன்றைய பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர் தெரிவை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில் வகிபாகம் கொடுக்கப்படவில்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. இந்த நிலையில் அமைச்சரவைக்கும் பாராளுமன்றத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகர் பதவிதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சபாநாயகர் பதவி கொடுக்கப்படவில்லை, பிரதி சபாநாயகர் பதவி இரண்டாவது பட்சமான பதவி. சபாநாயகர் இல்லாத போது குழுக்களினுடைய பிரதி தலைவர் அல்லது பிரதி சபாநாயகர் இல்லாத போது அவர் இப்படித்தான் இருக்கும். இந்த நிலையில் அதுவும் மிக முக்கியமான ஒரு பதவிதான். அதற்கு நாங்கள் முதலில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஒரு நம்பிக்கை பூர்வமாக அதனை கொடுத்தமைக்காக அரசுக்கு நாங்கள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்னும் அமைச்சரவையினுடைய வெற்றிடம் அது தேவைதான், அது தேவை என்ற நிலையில் தான் எல்லோரும் இருக்கிறார்கள். அது கண்டிப்பாக பூர்ணப்படுத்தப்பட வேண்டும். அதனுடைய குறை இதனால் நிவர்த்தி செய்யப்பட்டதால் ஆகாது. எனவே அந்த விடயத்தை இங்கே நாங்கள் மீண்டும் ஒரு முறை சுட்டிக்காட்ட விளைகிறோம். எனவே அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கை பிரகடனம் ஒழித்து அது தொடர்பான விடயங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களின் பிரசன்னத்தோடு தொடர்ந்து மணிந்த அன்பான.